Hello friends, welcome to V1 Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசோட மாவட்ட நல்வாழ்வு சங்கம் மற்றும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம V1 Tamil Jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் தூத்துக்குடி மாவட்டத்தில் NHM திட்டத்தின் கீழ் தற்போது காலியாக உள்ள பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக மாத தொகுப்பூதியத்தில் பணியாற்றிட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்க வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா, வர்ற 30/9/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளே நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிடணும். ஜாப் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, மருத்துவ பிரிவில் இருக்க யுனானி மருத்துவ பிரிவு, ஹோமியோபதி, சீமாங், சித்த மருத்துவம், யோகா மருத்துவ பிரிவுன்னு சொல்லி டோட்டலாக 11 போஸ்டிங்க்கு 25 வேகன்சிஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, ஆயுஷ் மருத்துவ அலுவலர், மருத்துவ அலுவலர், நுண்கதிர் வீச்சாளர், பல்நோக்கு பணியாளர் மற்றும் காவலர்னு சொல்லி 11 போஸ்டிங்ஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மருத்துவ அலுவலர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா, இளங்கலை பட்டம், அதாவது BUMS, BHMS முடித்தவங்க இந்த மருத்துவ அலுவலர் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அவங்களுக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 59 வயதுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா மாதம் 34,000 ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான போஸ்டிங் பிளேஸ் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க பரமன்குறிச்சி, பகவந்தனை, செவந்தையாபுரம் போன்ற ஊர்களில் போஸ்டிங் கிடைக்கும். நெக்ஸ்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா நுண்கதிர் வீச்சாளர். டோட்டலாக 4 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சேலரி பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா கிடைக்கும். இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா higher secondary with certificate in radiological assistant complete பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா, SC ST பிரிவினருக்கு 37 வயதுக்குள்ளேயும், BC MBC DNC பீப்புளுக்கு 34 வயசுக்குள்ளேயும், OC பீப்புளுக்கு 32 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா பல்நோக்கு பணியாளர். டோட்டலாக 15 வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 300 ரூபா தினக்கூலி அடிப்படையில் கொடுத்துருவாங்க. இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு குறைந்தபட்சம் 15 வயது, அதிகபட்சம் 40 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா ANM/UHN. டோட்டலாக 2 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா மந்த்லி 14,000 ரூபா கிடைக்கும். இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, SSLC முடிச்சுட்டு நர்ஸாக ஒர்க் பண்ணவங்க, இல்லை மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கராக ஒர்க் பண்ணவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா SC ST பிரிவினருக்கு 37 வயதுக்குள்ளேயும், BC MBC DNC பீப்புளுக்கு 34 வயசுக்குள்ளேயும், OC பீப்புளுக்கு 32 வயசுக்குள்ளேயும் இருக்கணும். லாஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா காவலர். டோட்டலாக ஒரு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா மந்த்லி 8,500 ரூபா கிடைக்கும். இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து 18 வயது பூர்த்தி அடைஞ்சவங்களாகவும் 40 வயதுக்கு மேலே போகாதவங்களாகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாபுக்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களோட நிபந்தனைகள்லாம் ஒரு தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கெலாம் அப்ளை பண்ணுற முறை பார்த்தீங்கன்னா, அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் இதுக்கான விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வேலைவாய்ப்புக்கும் தனித்தனி விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவிக்கான விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி எந்தவித மிஸ்டேக்கும் இல்லாமல் ஃபில் பண்ணி வர்ற 30/9/2024 மாலை 5 மணிக்குள்ளே அவங்க அலுவலகத்தில் நேர்லேயோ இல்லை தபால் மூலியமாகவோ கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. 30/9/2024க்கு மேலே வர்ற விண்ணப்பங்களை எந்த காரணத்தை கொண்டும் பரிசீலிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செஞ்ச விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரியை தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது நிர்வாக செயலாளர், மாவட்ட நல்வாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாப்பிள்ளையூரணி, ஆரம்ப சுகாதார நிலைய வளாகம், தூத்துக்குடி 628002 அப்படின்ற முகவரிக்கு நம்ம அப்ளிகேஷனை அனுப்பிடணும். இந்த நோட்டிஃபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் தான் இந்த நோட்டிஃபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலையும் அப்ளிகேஷன் டீட்டெயிலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பில் அவங்க கேட்டிருக்க குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஜாபுக்கு எலிஜிபிளாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம V1 Tamil job YouTube சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க friends. All the best friends. Thank you.